இந்த சம்மருக்கு நான் என்ஜாய் பண்ண வந்த இடம் தாங்க நம்ம CHENNAIல இருக்கிற குயின்ஸ்லேண்ட். உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்கும், சார்ஜஸ் எதுவும் கிடையாது. அதையும் தாண்டி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் குயின்ஸ்லேண்ட் welcomes யூன்னு சொல்லும்போது குயின்ஸ்லாண்டோட மெயின் டிக்கெட் கவுண்டர். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, சில்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. வீக் டேஸ்ல ten to six P M, Saturday Sunday ten to seven P M. Water ரைடும் cable காரும் டைமிங் தான். Monday holiday. உள்ள வந்தீங்கன்னா ஃபயர் ஃபால், அது முடிச்சிங்கன்னா இருக்கிறது தான் ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் முடிஞ்சும் நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது ரோலர் கோஸ்டர். இந்த குயின்ஸ்லாண்ட்லேயே ஒரு முக்கியமான ஃபன் ரைடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோலர் கோஸ்டர் தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது என்டர்பிரைசஸ். இது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சாஞ்சா மாதிரி தான் இருக்கும், ஆனால் போக போக தலைகீழெல்லாம் சுற்றிட்டு இருக்குங்க. நீங்கள் கரீபியன் ஷிப் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் இந்த பிராட்டா ஷிப் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
சென்ட்ரிக் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உண்மையிலேயே இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் மஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது சென்ட்ரிக்ஸ் தான்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா? சங்கத்துல உறுப்பினர் நீ, சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு அப்போ எனக்கு பாத்ரூம்ல சாப்பிட.